அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review பார் கௌரி கௌரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை மாசாணியம்மனை பிடிக்குமா, இல்லை கனகதுர்க்கை அம்மனை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போயிட்டுருக்கிற சீரியலில் இத்தனை நாள் வந்து துர்கா வச்சு ஆட்டம் காட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ கொண்டு வந்து கௌரி பாப்பாவையும் இப்போ தான் கதையோட ஹீரோவாக ஹீரோனியே கொண்டு வந்து கௌரி பாப்பாவை கொண்டு வந்து காட்டியிருக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு பக்கம் காளான் மந்திரவாதியை காட்டிகிட்டு இருந்தாங்க, இப்போ தான் வந்து கௌரி பாப்பாவும் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. என்ன விஷயமானா, நம்மளோட துர்கா ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க பழைய பீரோவில் இருந்து அவங்க அக்கா மாமாவுக்கு போட்டோவுக்கு முன்னாடி ஒரு உண்டியில் வச்சு திறக்க வச்சுருந்தாங்க. அதுலேருந்து ஒரு லெட்டரும் ஒரு சாவியும் இருந்ததை எடுத்துகிட்டு வந்து நான் சொல்கிறபடி வந்து பெரிய கிட்ட கொடுன்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா சொன்னபடி நம்மளோட கௌரி பாப்பா இன்றைக்கி தான் கொண்டு வந்து கதையில் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே பெரிய கிட்ட சொல்லும்போது, இந்த லெட்டரை எழுதிட்டு தான் எங்கள் அப்பா இறந்துட்டாராம் அடுத்த நாளே உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி, அதனால் வந்து இதை வந்து உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாங்க துர்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்மளோட ஆவடி எப்போன்னு அடுத்து என்ன செய்ய போகிறாருன்னு தெரியலிங்க. அந்த சாவி வந்து கௌரி அம்மனோட சாவி, அந்த சாவி கோயிலோட சாவி தாங்க. அது எப்படி இந்த சிலையை திருடுறதுக்கான சாவியே இருந்துச்சு, சாண்டி கிட்ட கொடுத்த சாவின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆவடி அப்பன் வந்து தொலைஞ்சு போச்சுன்னு சொன்ன சாவி எப்படி துர்காவோட மாமா கிட்ட எப்படி கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பெரிய கேள்வியாக இருந்துட்டு இருக்குது. இந்த பக்கம் இப்படின்னா அந்த பக்கம் நம்மளோட கௌரி பாப்பா கௌரி பாப்பா உடனே சாவி அந்த லெட்டரெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டு அந்த லெட்டருக்குள்ளே என்ன இருந்துச்சுன்ட்டு இன்ன வரையுமே தெரியலைங்க. ஆவடி அப்பனும் அதை பிரித்து பார்க்கல. இந்த லெட்டரை கொடுத்ததுமே கௌரி பாப்பா ஊருக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு துர்கா கிட்ட சொல்கிறாங்க. துர்கா கிட்ட சொல்லும்போது நம்மளோட சத்யாமாவையும் அசோக் சித்தப்பாவையும் நான் பார்த்துட்டு போகலான்னு தான், அவங்க தான் வீட்டில் இல்லை, வந்தால் சொல்லிடு துர்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கௌரி பாப்பா சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஏன்னா வந்து அங்கே ஒரு பெட்டியும் ஒரு பேழையும் இருக்குது, அந்த சாமிக்கு பூஜை பண்ணணும், அந்த பேழைக்கு வந்து விளக்கு வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குன்றதை வந்து நம்மளோட துர்கா கிட்ட கேட்கும்போது அதுக்கு சாவியெல்லாம் இல்லை, அது தானாகவே திறக்கும், எதுக்கு நீ ப்ராப்பராக பூஜை மட்டும் பண்ணிட்டு வா கௌரி பாப்பான்னு சொல்லிட்டு இருக்கிற. அந்த பெட்டிக்குள்ளே சின்ராசுக்கும் கௌரி பாப்பாவுக்கும் என்ன இருக்குன்னு தெரியாதுங்க. ஆனால் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுக்குள்ளே வந்து கனகதுர்க்கை அம்மனோட சக்தி மொத்தமாக அதுக்குள்ளே தான் உயிர் நாடியே அந்த பெட்டிக்குள்ளே தான் வந்து நம்மளை காலன் மந்திரவாதி கண்ணாடிக்குள்ளே அடைச்சி அந்த பெட்டிக்குள்ளே வச்சு பூட்டிட்டான். இதை கொண்டு போய் ஆற்றுல விட சொன்னாங்க. அது எப்படியோ வந்து நம்மளோட துர்கா கைக்கு இப்போ எப்படி கிடச்சதுன்னு தெரியலைங்க. அந்த பட்டியை வந்து நம்மளோட வேதவல்லி அம்மா தான் வந்து நம்மளோட கௌரி பாப்பா கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் வேதவல்லி அம்மாவுக்கு யார் கொடுத்ததுன்னு இன்னும் ஒன்றும் தெரியலைங்க. அது வந்து ஒரு வேளை வேதவல்லி அம்மா தான் துர்காவை காப்பாற்றி கொண்டு வந்து இந்த பெட்டி இந்த விஷயமெல்லாம் சொல்லி ஒரு வேளை துர்காவுக்கு எக்ஸ்ட்ரா பவரெல்லாம் கொடுத்து அனுப்பி வச்சாங்களா என்னென்னு தெரியலிங்க. இப்போ எல்லா விஷயத்தையும் வந்து மொத்த ஜமீன் குடும்பத்தையும் ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட இந்த பெட்டியில் இருக்கிற கனகதுர்க்கம்மனோட சக்தி என்றைக்கு வெளியே வந்து துர்கை அம்மனாக வந்து மாறி அந்த சிலைக்குள்ளே போயிட்டு என்றைக்கு அந்த ஊரை காப்பால் காவல் காக்க போகுதுன்னு தெரியலிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.